ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை கோடி செல்வத்தை தேடி தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஐப்பசி பௌர்ணமி. நாளை நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமை குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். அது எந்த ஒரு பொருள் அப்படின்றத செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்கிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. தீர்க்க முடியாத கடன்ல இருக்கிறவங்க இந்த கடனில் இருந்து வெளிவருவதற்கு செய்யக்கூடிய பௌர்ணமி பரிகாரத்தை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்கிறேன். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அம்பாளுக்கு உகந்த ஒரு மாதம், சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அதிசக்தி வாய்ந்தது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு நாள் அது எதுனா அது பௌர்ணமி நாள்ல தான். இந்த நாள்ல அம்பாள் வழிபாடு செய்வது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயார் வழிபாடும் நாளைக்கு தவறாமல் செய்யுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது கஷ்டங்கள் தீர அம்மனை வழிபாடு செய்வதன் மூலமாக கடன் தீர்வதோடு மட்டுமில்லாமல் மாலை நேரத்துல சந்திர பகவானை நினைத்து ஒரு பரிகாரத்தை நம்ம தாந்திரீக ரீதியாக செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நாளைய தினம் ஐப்பசி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாள். காலையிலேயே எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிக்கோங்க. பௌர்ணமி இன்று அதிகாலை பிறந்து மறுநாள் அதிகாலை வரைக்கும் இருக்குங்க. சனிக்கிழமை அதிகாலை வரைக்கும் இருக்கு. முடிந்தால் வெள்ளிக்கிழமை brammamuhurtham பூஜை செய்தால் அதி விசேஷம். தீபம் ஏற்றி வைத்து விட்டு அம்மனை வணங்கி பௌர்ணமி நாளை நீங்க தொடங்குங்க. விரதம் இருக்க முடியறவங்க விரதம் கண்டிப்பா இருங்க. முடியாதவங்க நீங்க சாப்பிட்டு பூஜையை செய்யலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது. பௌர்ணமி நாளன்று ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமையோட வருது அப்படின்னு சொன்னேன். முக்கியமா மாலை நேரம் நிலவு பிரகாசமாக வானத்துல இருக்குங்க. அதாவது இந்த நேரத்துல நீங்க குறிப்பாக ஒரு விஷயத்தை செய்யணும். பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு மாலை நேரத்துல அம்மனுக்கு நிவேதனமா சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், உங்களால முடிந்தா ஏதாவது ஒரு பாலாவது வைத்து வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தையும் அம்பாளையும் வேண்டிக்கோங்க. மனதார குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்திற்கு அம்பாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும்.
தவறாமல் மாலை நேரத்துல கோவில்ல அன்னாபிஷேகம் நடைபெறும், அங்கு கலந்துக்கோங்க. சிவபெருமானுக்கு உரிய ஒரு சக்தி வாய்ந்த நாள்னா அது இந்த பௌர்ணமி. ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் நடத்துவாங்க, அதுல கலந்துக்கோங்க. அங்கு தருகின்ற அன்னத்தை வாங்கி நீங்க நெய்வேத்தியமா சாப்பிடுங்க. உங்களுடைய வீட்டுல தீராத கஷ்டம் இருக்கு, வீட்டுல திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லை, வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றவங்க நாளைக்கு அம்பாள் கோவிலுக்கு வளையலை தானமா வாங்கி கொடுங்க. அம்பாளுக்கு விருப்பமான சிவப்பு, பச்சை, மஞ்சள் இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய வளையல்களை வாங்கி தானம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். குடும்பத்துல தீராத கஷ்டம் இருக்கு, துயரம் இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு அது நீங்கும். செல்வ செழிப்பு கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். சரி, பௌர்ணமி என்று ஒரு பரிகாரம் பண்ணணும்னு சொன்னேன். சந்திர பகவானை நினைத்து கடன் தீர செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். மாலை நேரம் 6 மணிக்கு மேல பூஜை அறையில தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டிற்கு வெளியே வந்து சந்திரனை தரிசனம் செய்யுங்க. எந்த இடத்துல நிலவு பிரகாசமாக தெரிகின்றதோ அந்த இடத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது ஒரு 7 மணிக்கு நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா இரவு நேரம் 8 மணிக்கு செய்யுங்க. இது சுக்கிரஹோரை, இன்னும் பலன்கள் அதிகமாக இருக்கும். இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த நேரத்துல உங்களால முடிந்தால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு சிறிய அளவுல தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. இதுல சிவப்பு நிற துணி விரித்துக்கோங்க. துணி இருந்தால் சிவப்பு நிற துணியை விரிச்சுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல விட்டுடுங்க. ஒரு தாம்பூல தட்டு எடுத்து அதுல ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி, ஒரு கைப்பிடி கல்லுப்பு, 1 ரூபாய் நாணயம், துளசி இலை, இந்த 4 பொருட்களையும் வைத்து சந்திர பகவானை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை தீரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தையும் மனசுல நினைச்சுக்கோங்க. ஒரு 5லிருந்து 10 நிமிடங்கள் நீங்க இந்த ஒரு பிரார்த்தனையை சந்திர பகவானை பார்த்து வைக்கணும். முடிந்தால் மொட்டை மாடியில பண்றீங்க, பால்கனியில பண்றீங்கன்னா உட்கார்ந்துருங்க. நிலவு வெளிச்சத்துல உட்கார முடிந்தால் உட்கார்ந்துக்கோங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்துல கஷ்டங்கள் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை, கடன் தீருவதற்கு உங்களுக்கு என்ன பிரார்த்தனை வேணுமோ, குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு, இது எல்லாமே நீங்க பிரார்த்தனை வச்சுக்கோங்க. இது எல்லாம் வச்சுட்டதுக்கு அப்புறமா பூஜையை முடித்து விட்டு, அதாவது வெளியில சந்திர பகவானை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை முடித்து விட்டு வீட்டிற்குள்ள பூஜை அறைக்கு வாங்க. இந்த தட்டை வைத்து பூஜை அறையில ஏற்றியிருக்கின்ற விளக்கிற்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இதற்கப்புறமா நீங்க அந்த சிவப்பு நிற துணியில வைத்திருக்கின்ற பொருட்களை அப்படியே ஒரு சிறு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க.
இதை கட்டிட்டு இதை அப்படியே நிலை வாசல் படியில கொண்டாந்து மாட்டிடுங்க. நாளைக்கு நிலை வாசலில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு கடனை அடைப்பதற்கு உண்டான வழி கண்டிப்பாக பிறக்கும். அடுத்த மாதம் பௌர்ணமி வரைக்கும் இந்த முடிச்சு நிலைவாசல்லையே இருக்கட்டும். அடுத்த மாதம் பௌர்ணமி வரைக்கும் இந்த முடிச்சு நிலைவாசல்லையே இருக்கட்டும். அடுத்த மாதம் பௌர்ணமி அன்று இந்த முடிச்சை நீங்க அவிழ்த்து இதில் இருக்கின்ற பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து ஏதாவது ஒரு கோவில் உண்டியல்ல போட்டுடுங்க. கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாதம் மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்துல உங்களுடைய நிலைவாசல்ல இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்தா கோடி ரூபாய் கடன் கூட சுலபமாக அடைவதற்கு உண்டான வழியை அந்த சந்திர பகவான் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். பச்சரிசி, கல்லுப்பு, 1 ரூபாய் நாணயம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மங்களங்கள் அதிகமாக நிறைந்த ஒரு பொருள், சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு பொருள், மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த ஒரு பொருள். நாளைக்கு அதுலேயும் இந்த பிரபஞ்சமே நேர்மறை ஆற்றல்களால் நிறைந்திருக்கும். எங்க பார்த்தாலும் அம்பாளுடைய நாமமும் சிவபெருமானுடைய நாமமும் ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல நம்மளும் இந்த வேண்டுதலை வைக்கும் பொழுது பலன்கள் அதிகமாக இருக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க தவறாமல் இதை செய்து பாருங்க. நல்ல பலன் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருந்ததுன்னா தவறாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் theiveega ennangal இருக்கு. தினமும் அதுல பூஜை குறிப்புகள் கொடுக்குறேன், அதையும் தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.